Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, இன்ஸ்பெக்டர் வீரா கிட்ட அவன் உன்னோட விருப்பத்தோட தான் தாலி கட்டினான்னு சொல்லிட்டு நீ கம்ப்ளைண்ட்டை வேணால் வாபஸ் வாங்கிக்கோ எழுதி கொடுத்துட்டு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே வீராவும் யோசிச்சுட்டு இருப்பாங்க. வள்ளி வந்துட்டு தயவு செஞ்சு எழுதி கொடுத்துட்டு வீரா, பாவம் அவன் எப்படி அடி வாங்கிட்டு இருக்கான் பாரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட வீராவும் சரின்னு சொல்லிட்டு அவங்க கேட்ட மாதிரியே லெட்டர் எழுதி கொடுத்துருப்பாங்க. மாறனையும் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிடுவாங்க. வெளியே வந்த மாறனை பார்த்தா வள்ளி வந்துட்டு என்னடா ரொம்ப வலிக்குதா, ரொம்ப அடிச்சுட்டாங்களா, என்ன சார் இந்த மாதிரி அடிச்சு வச்சிருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போ மாறன் பார்த்தீங்கன்னா ஷர்ட்லாம் போட்டுட்டு ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது அப்படின்வாங்க. வள்ளி வந்துட்டு ஃபோன் எதுனா வச்சிருந்தியா கொஞ்சம் செக் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லும்போது மாறன் மாலையை காட்டிட்டு இதை தான் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதை எடுத்து கழுத்துல போட்டுப்பாங்க. டேய் ஏன்டா இப்படி பண்ற, உள்ள வர இருந்து இன்னும் தூக்கி போட்டு அடிக்க அடிக்க போறாங்க வாடா அப்படின்னு சொல்லும்போது அத்தை உங்ககிட்ட காசு இருந்தா கொடுன்னு சொல்லிட்டு அந்த காசை வாங்கி அங்க இருக்க கான்ஸ்டபிள் கிட்ட கொடுத்துட்டு ஸ்டேஷன்ல இருக்க எல்லாருமே பிரியாணி வாங்கி சாப்பிடுங்க, ஏன்னா இன்னைக்கு என்னோட கல்யாணம் முடிஞ்சதுல அதுக்கு உங்க எல்லாருக்குமே ட்ரீட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வருவாங்க. இதெல்லாம் வீரா பார்த்துட்டு ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு இருப்பாங்க. எல்லாருமே வெளியே வந்ததுக்கு அப்புறம் கரெக்டாக அந்த இடத்துக்கு ராமச்சந்திரன் வருவாங்க. வீராவை பார்த்துட்டு இதெல்லாம் உனக்கு தேவையாமா, எதுக்காக நீ வந்து கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கின, இவனை யாராலையுமே திருத்த முடியாதுன்றதுக்காக தான் நான் வந்து இவனை உள்ளேயே தூக்கி போட்டேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட வீரா வந்து இவனை திருத்துறதுக்காகவோ இவன் மேலே பாவப்பட்டோ நான் ஒன்றும் இந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கல, உங்களோட பேர் கெட்டு போகக்கூடாது, பெத்த புள்ளைய தூக்கி ஸ்டேஷன்ல வச்சுட்டீங்கன்னு ஊரை உங்களை தப்பாக பேசக்கூடாதுன்றதுக்காக தான் நான் எடுத்துட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்டால் ராமச்சந்திரன் இவனெல்லாம் திருத்தவே முடியாதுன்றதுக்காக தான் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ளே அனுப்புனேன், எதுக்காகம்மா இந்த மாதிரி பண்ண, அடுத்தவங்க பேச்சை கேட்டு இதெல்லாம் நீ பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்வாங்க. வள்ளி அதை கேட்டு அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க. அப்போ ராமச்சந்திரன் சரி எப்படியோ போமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தூரமாக போயிட்டு வீரா நீ வரியா நான் உன்னை ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு வந்து கூப்பிடுவாங்க. அதுக்கு வீரா இல்லை சார் நான் இப்படியே போய்க்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ வள்ளி வந்து டேய் அவர் இப்படியே பேசிட்டு போனாரு, நீ என்ன பண்றேன்னா அவளையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. வீரா செம்ம டென்ஷனாக போயிட்டு இருப்பாங்க. மாறன் பார்த்தீங்கன்னா பின்னாடியே பாட்டு பாடிட்டு போயிட்டு இருப்பாங்க. உடனே வீரா வந்துட்டு டே இங்க வாடா அப்படின்னு வந்து கூப்பிடுவாங்க. மாறனும் வந்துட்டு என்னன்னு வந்து கேட்கும்போது நான் கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குறதுனால நீ தேவையில்லாதெல்லாம் யோசிக்காத, நான் உன்னை எப்பவுமே மன்னிக்கவே மாட்டேன், நீ என்னோட லைஃப்ல கிடையவே கிடையாது, அதுவும் உனக்கு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லைல்ல, எப்படி சாதாரணமாக நீ சுத்திட்டு இருக்க, உன்னால எப்படிடா முடியுது, நீ என்கிட்ட என்ன சொன்ன, நான் லவ் பண்ணாதான் நீ வந்து என் கழுத்துல தாலி கட்டுவேன்னு சொன்ன, ஆனா நான் வந்து உன்னை லவ் பண்றேன்னு சொன்னேன்னா இந்த விஷயத்துல உங்க அப்பா கிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தா அவர் ரொம்ப கஷ்டப்படுவாருன்றதுக்காக மட்டும்தான் எதையுமே நான் சொல்லாம விட்டுட்டேன்னு, இந்த மாதிரி பண்றது உனக்கு அசிங்கமா தெரியல, இந்த பொண்ணுங்களெல்லாம் கிண்டல் பண்ணிட்டு அவங்களாம் லவ் பண்ணலன்னா அவங்க மூஞ்சில வந்து ஆசிட் அடிச்சிருவேன்னு வந்து என்னென்னமோ பண்ணுவாங்களே அந்த மாதிரி இருக்குடா நீ பண்ணது எல்லாமே அப்படின்வாங்க. அதை கேட்ட மாறன் இங்க பாரு நான் சொல்ற எதுவுமே உனக்கு இப்ப புரியாது, நான் உன்னோட நல்லதுக்காக தான் இதெல்லாம் நான் பண்ணேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட வீரா வந்துட்டு நீ நினைச்சது எல்லாமே நடந்துச்சு நீ நினைக்காத, நேரத்துக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிற ஆள் தானே நீ அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட மாறன் நீ பாட்டுன்னு சும்மா எல்லாத்துக்குமே எனக்கு குத்தம் சொல்லிட்டு இருக்காத, எதுவுமே இப்போ உனக்கு புரியல அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ வீரா வந்துட்டு நீ இந்த மாதிரிலாம் பண்ணதுக்கு என்னை கொன்னே போட்டிருக்கலாம், என்னை டிஸ்டர்ப் பண்ணாதன்னு பேசிட்டு அங்கேருந்து கோமா போயிடுவாங்க. அப்போ மாறன் வந்துட்டு என்ன பண்றது, நான் பண்ணது எதுவுமே உனக்கு புரியவே இல்லை, அப்படியே உன்னை வந்து என்னால் விட்டுறவும் முடியாது, ஒரு நாள் உண்மை தெரிஞ்சால் நீ ரொம்ப கஷ்டப்படுவ, அப்போ நான் உன் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க. வீராவும் பார்த்தீங்கன்னா நேராக வந்து வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்போ கண்மணி மாறனை பார்த்துட்டு என்னடி கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டு நேராக அவனை வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துட்டே அப்படின்வாங்க. உடனே பார்த்தீங்கன்னா வீரா செம டென்ஷனாக மாறன் கிட்ட போயிட்டு என்னடா உன்னை அப்பா பாவம் நினச்சி வந்து நான் காப்பாற்றினேன், நீ வந்து என்னையே வந்து டென்ஷன் பண்ணிட்டு இருக்க, எதுக்காகடா என்னை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க அப்படின்வாங்க. மாறன் வந்துட்டு நீ எங்கே இருக்கியோ நானும் அங்கே தானே இருக்கணும், ஏன்னா நான் தான் உன் கழுத்தில் தாலி கட்டிட்டேன்ல அப்படின்வாங்க. அதை கேட்ட வீரா டென்ஷன் ஆகும்போது கண்மணி வந்துட்டு ஏ எப்படி பேசுகிறான் பத்தியா, இவனுக்கு போயிட்டு நீ இறக்கம் பார்த்தல, இதெல்லாம் உனக்கு தேவைதாண்டி அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இங்கே பாருடி, இவன் இப்படியே நின்றுட்டு இருந்தான்னு வச்சுக்கியே நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது, அது மட்டும் இல்லாமல் போகிற வரவங்களுக்குலாம் நம்ம வீடு தான் வேடிக்கையாக இருக்கும், பார்த்துக்கோ அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ வீரா வந்து மாறனை பார்த்துட்டு என்னோட லைஃப்பை ஸ்பாயில் பண்ணது உனக்கு பத்தலை, இப்போ என் குடும்பத்தோட நிம்மதியை வந்து நீ கெடுக்கணும், உன் கூட நான் பழகணும் பத்தியா என்னதான் சொல்லணும்னு எத்தனை நாள் நின்னாலும் நீ என் மனசுல வரவே முடியாது அப்படின்னு கோவமா பேசிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. அப்போ கண்மணி வந்துட்டு என் அண்ணனை கொன்னுட்டு என் தங்கச்சி கழுத்துல தாலி கட்டின உனக்கு குற்ற உணர்ச்சி கொஞ்சம் கூட இல்லைல்ல அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட மாறன் நான் எந்த ஒரு தப்பும் பண்ணல அண்ணி அப்படின்வாங்க. சி வாயை மூடு, உன்ன மாதிரி ஒரு கேவலமான ஒருத்தனை நான் பார்த்ததே கிடையாது, முதல்ல இங்கேருந்து கிளம்பி, நினைக்கிற எதுவுமே நடக்காது அப்படின்னு கோவமா பேசிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க.
நீ
பிருந்தா மாறன் கிட்ட போயிட்டு என்னாச்சு மாமா, ரொம்ப வலிக்குதா, ரொம்ப அடிச்சிட்டாங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு மாறன் வந்துட்டு நான் அந்த போலீஸோட கையை வேற பிடிச்சிட்டேன்ல, அதனால ரொம்ப கோவமா அடிச்சிட்டாங்க, உங்க அக்காவோட லவ் தான் என்னை காப்பாத்திச்சு அப்படின்வாங்க.
வீரா
வீராவோட அம்மா அங்கே போயிட்டு தயவு செஞ்சு இங்கே நிற்காதீங்க, நீங்கள் வீட்டுக்கு போங்க, கொஞ்ச நாள் போகட்டும், எல்லாமே சரியாயிடும், நீங்கள் கிளம்புங்க அப்படின்வாங்க. அப்போ கண்மணி வந்துட்டு அவன்கிட்ட என்ன பேச்சு உங்களுக்கு, கிளம்பு அப்படின்னு வந்து சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 3 பேருமே வந்து உள்ளே கூப்பிட்டு போயிடுவாங்க. மாறனும் பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ண முடியாமல் வெளியே நின்றுட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரன் செம்ம டென்ஷனாக உள்ளே போவாங்க. வள்ளி வந்துட்டு அண்ணா நான் சொல்கிறத கேளுங்கன்னு சொல்லும்போது எதுவுமே கண்டுக்காம போயிடுவாங்க. அப்போ ராகவன் மாறனை ரிலீஸ் பண்ணியாச்சா, அவனுக்கு ஒன்றும் இல்லையா அப்படின்னு வந்து கேட்பாங்க. பாவம் தெரியுமா, அவனை எப்படி போட்டு அடிச்சாங்க தெரியுமா, என்னால் அவனை பார்க்கவே முடியல, வீரா மட்டும் நேரில் வரல, இன்னைக்கு அவனை வெளியவே விட்டுருக்க மாட்டாங்க தெரியுமா அப்படின்னாங்க. அதை கேட்ட ராகவன் வீரா அங்கே வந்தாள் அப்படின்னு வந்து கேட்பாங்க.
அதுக்கு
வள்ளி வந்து ஆமாண்டா அவள் மனசுலயும் வந்து லவ் இருக்கு, அதனால தான் வந்தா அப்படின்வாங்க. அப்போனா சீக்கிரமாகவே வந்து மாறனை வீரா ஏற்றுப்பால, அப்போ வீட்டுக்கு வந்துருவாங்கல்ல எல்லாருமே அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட வள்ளி வந்துட்டு கூடவே கண்மணி வரணும் அதானே, வரட்டும்டா, எல்லாருமே சந்தோஷமா ஒன்றா இருந்தால் நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீன்ல பார்த்தீங்கன்னா கண்மணி கிட்ட அவங்க அத்தை என்னடி அந்த வீரா போயிட்டு அவனை ரிலீஸ் பண்ணி கூப்பிட்டு வந்துட்டா, அப்பா அவன் மனசுல அவன் இருக்கான் தானே அர்த்தம் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட கண்மணி அப்பெல்லாம் எதுவுமே இல்லை அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஏய் நம்ம நினைச்சது எல்லாமே நடக்குமா, எனக்கு என்னமோ டவுட்டாக தாண்டி இருக்கு, அந்த ராமச்சந்திரனோட குடும்பம் சிதறி சின்ன பின்னமா ஆகுமான்றது டவுட் எனக்கு வந்துடுச்சுடி அப்படின்வாங்க. அது கேட்ட கண்மணி நீங்க அந்த மாதிரி மட்டும் எதுவுமே நினைக்காதீங்க அத்தை, நான் இருக்கேன் அப்படின்வாங்க.
அந்த மாதிரி மட்டும் நடந்துச்சுன்னா நான் உயிரோட இருக்கிறதுக்கு எந்த ஒரு அர்த்தமும் இல்லை அப்படின்வாங்க. உடனே கண்மணி வந்துட்டு நீங்கள் ஏன் இந்த மாதிரிலாம் பேசுறீங்க, என்ன நினைக்கிற மாதிரி எதுவுமே நடக்காது, நம்ம ரெண்டு பேர் தான் அந்த குடும்பத்தை அழிக்கணும்னு நினச்சேன், இப்போ மூணாவதாக வீராவும் வந்துட்டா அப்படின்வாங்க. அதை கேட்டால் அவங்க அத்தை அப்படிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அந்த குடும்பத்து மேலே வீரா ரொம்ப அக்கறையாக இருக்கா அப்படின்வாங்க. அதை கேட்ட கண்மணி மாறன் ஏன் தான் வீரா கழுத்தில் தாலி கட்டினேன்னு நினச்சி துடிக்க துடிக்க வைக்கிறானா இல்லையா பாருங்க. மூத்த மருமகன் நான் ராகவன் மூலியமா அந்த குடும்பத்தில் குழப்பத்தை உண்டாக்குவேன், அதே மாதிரி வீராவை வச்சு அந்த மாறனை வந்து ரொம்பவே கஷ்டப்படுத்துவேன், ராமச்சந்திரனோட நிம்மதியும் நான் கெடுத்துருவேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்டால் அவங்க அத்தையும் சந்தோஷப்படுவாங்க. நீ சொல்றதுலாம் நடக்குமாடி அப்படின்னு வந்து கேட்கும்போது கண்டிப்பாக நடக்கும் அத்தை, வீரா கழுத்தில் அவன் தாலி கட்டல அந்த குடும்பத்தோட சுருக்கு கயிறு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்டு அவங்க அத்தையும் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா மாறன் அவங்க அத்தை பேசுனது எல்லாமே நினச்சி பார்த்துட்டு யாருமே இல்லை, சைலண்டாக வேற இருக்கு வீடு, கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை, சரி என்ன பண்ணுறது சத்தியாகிரகம் தான் சொல்லிட்டு அங்கே உட்காந்துட்டு இருப்பாங்க. கண்மணி வெளியே வருவாங்க. அண்ணி கொஞ்சம் தண்ணி கிடைக்குமான்னு கேட்கும்போது கண்மணியும் பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு தண்ணியை கொண்டு வருவாங்க. கொடுங்க அண்ணின்னு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த திண்ணையிலேயே தண்ணி ஊற்றி விட்டுருவாங்க. மாறன் வேறு திண்ணையில் உட்காரலான்னு போகும்போது அந்த திண்ணையிலையும் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றிடுவாங்க. உடனே பார்த்தீங்கன்னா மாறன் சரி திண்ணையில் தான் காஞ்சி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த ஈரமான திண்ணையிலேயே போய் உட்காந்துட்டு இருப்பார். எப்படி இந்த எபிசோட் ஆகும்.